பேராசிரியர் டு அமைச்சர், யார் எந்த பொன்முடி? திமுகவின் அசைக்க முடியாத தலைவராக உருவானது எப்படி? விழுப்புரம் மாவட்டம் இடையார் கிராமத்தில் பிறந்த பொன்முடியின் பெற்றோர் இருவரும் பள்ளி ஆசிரியர் என்பதால் சிறு வயதிலிருந்தே கல்வியில் மிக திறமையான மாணவராக திகழ்ந்து வந்துள்ளார் பொன்முடி. தொடர்ந்து படிப்பில் முன்னணி மாணவனாக திகழ்ந்து வந்த பொன்முடி வரலாறு, அரசியல், பொது நிர்வாகம் என முதுகலை பட்டமும் வரலாற்றில் முனைவர் பட்டமும் பெற்ற பொன்முடி கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போதே திமுகவிற்கு ஆதரவாக அரசியல் களத்தில் வேலை செய்ய தொடங்கினார். இதனால் திமுகவின் விழுப்புரம் மாவட்டத்தின் செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்த செஞ்சி ராமச்சந்திரன் மற்றும் ஏஜி சம்பத் இருவரின் அறிமுகம் பொன்முடிக்கு கிடைத்தது. முதுகலை பட்டம் பெற்ற பொன்முடி பேராசிரியராக கல்லூரியில் பணிபுரிந்தாலும் கூட தொடர்ந்து அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வந்துள்ளார். இதனால் திமுகவின் விழுப்புரம் மாவட்ட செயலாளராக இருந்த செஞ்சி ராமச்சந்திரனின் நம்பிக்கைக்குரியவராக திகழ்ந்தார் பொன்முடி. இதனைத் தொடர்ந்து கருணாநிதி சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்ட போது தேர்தல் பரப்புரைக்கு சென்ற செஞ்சி ராமச்சந்திரன் தன்னுடன் பொன்முடியையும் சென்னைக்கு அழைத்து வந்தார். இதன் பின்பு சென்னைக்கு வந்த பொன்முடிக்கு திமுகவின் உச்சக்கட்ட தலைவர்கள் பலரின் அறிமுகம் கிடைத்தது. முழுநேர அரசியல்வாதியாக ஈடுபட வேண்டும் என்கிற ஆசை பொன்முடிக்கு இருந்தாலும் அப்போது பணியாற்றி வந்த பேராசிரியர் வேலையை விட்டுவிட்டு வருவதற்கு மனமில்லை. இந்த நிலையில் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு 1989ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடந்தது. இதில் விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி ராமச்சந்திரன் மற்றும் பழனியப்பன் இருவருக்குமான கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தில் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் தொகுதியில் பழனியப்பனுக்கு சீட் கிடைத்து வெற்றி பெற்றால் அமைச்சராகும் வாய்ப்பு இருந்தது. அந்த வகையில் பழனியப்பன் வெற்றி பெற்று அமைச்சரானால் விழுப்புரத்தில் தன்னை விட செல்வாக்கு மிக்க தலைவராக உயர்ந்து விடுவார் என்கிற அச்சம் செஞ்சி ராமச்சந்திரனுக்கு. இதனால் பழனியப்பனை கட்டம் கட்டுவதற்காக தனது நம்பிக்கைக்குரியவராக திகழ்ந்த பொன்முடிக்கு விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட சீட் வழங்க வேண்டும் என கருணாநிதியை அணுகினார் செஞ்சி ராமச்சந்திரன். பொன்முடியின் பேச்சாற்றலால் கவர்ந்த கருணாநிதி மேலும் இதற்கு முன்பு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து பழனியப்பன் தோல்வியடைந்ததை மனதில் வைத்து பொன்முடிக்கு விழுப்புரம் தொகுதியை திமுக தலைமை ஒதுக்குகிறது. இதன் பின்புதான் வேலை செய்து வந்த பேராசிரியர் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக விழுப்புரம் பகுதியில் களமிறங்கி போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார் பொன்முடி. ஆனால் இந்த தேர்தலில் செஞ்சி ராமச்சந்திரனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்காமல் பொன்முடிக்கு அமைச்சர் பதவி கொடுத்தார் கருணாநிதி. இது செஞ்சி ராமச்சந்திரனுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதன் பின்பு விழுப்புரத்தில் செஞ்சி ராமச்சந்திரனுக்கும் பொன்முடிக்கும் இடையிலான மோதல் அதிகரித்தது. தன்னை அரசியலில் அடையாளம் காட்டியவர் செஞ்சி ராமச்சந்திரன் என்றாலும் கூட செஞ்சி ராமச்சந்திரனுக்கு எதிராக போட்டி அரசியலை செய்ய தொடங்கினார் பொன்முடி. செஞ்சி ராமச்சந்திரனுக்கு போட்டியாக தன்னுடைய தலைமையில் அப்போது இளைஞரணி செயலாளராக இருந்த மு.க. ஸ்டாலினை விழுப்புரம் அழைத்து வந்து மிக பிரம்மாண்ட நிகழ்வுகளை நடத்தினார் பொன்முடி.
இது செஞ்சி ராமச்சந்திரனுக்கு கோபத்தை ஏற்படுத்த திமுக தலைமைக்கு புகார் அனுப்பியும் உச்சக்கட்ட தலைவர்கள் பொன்முடிக்கு ஆதரவாக இருந்ததால் அந்த புகார்கள் பொய் புகாராக மாறியது. இந்த நிலையில் செஞ்சி ராமச்சந்திரனிடம் இருக்கும் மாவட்ட செயலாளர் பதவியை எப்படியும் தட்டி பறித்துவிட வேண்டும் என்கிற தீவிரமாக அரசியல் காய்களை தொடர்ந்து நகர்த்தி வந்தார் பொன்முடி. அப்போது மு.க. ஸ்டாலினுக்கு திமுகவின் முக்கியத்துவம் கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக தலைமைக்கு எதிராக வைகோ போர்க்கொடி தூக்கினார். அப்போது ஏற்கனவே தனக்கு அமைச்சர் பதவி கொடுக்காததால் அதிருப்தியில் இருந்த செஞ்சி ராமச்சந்திரன் வைகோவுடன் வெளியேறினார். இதனால் மிக்க மகிழ்ச்சியில் ரூட் கிளியர், அடுத்து நம்மதான் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் என்று மிதப்பில் இருந்தார் பொன்முடி. ஆனால் ஏஜி சம்பத்துக்கு மாவட்ட செயலாளர் பதவியை கொடுக்கிறார் கருணாநிதி. இருந்தாலும் சம்பத்தை ஓரம் கட்டிவிட்டு மாவட்ட செயலாளர் பதவியை கைப்பற்றியே தீருவோம் என தொடர்ந்து காய்களை நகர்த்தி வந்தார் பொன்முடி. இதனைத் தொடர்ந்து 1996இல் நடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று அமைச்சரவையில் பொன்முடி இடம்பெற்ற இந்த காலகட்டத்தில்தான் பொன்முடியின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் 1997இல் மீண்டும் மாவட்ட செயலாளர் தேர்தல் நடந்தபோது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திமுக நிர்வாகிகளை தன் கைவசப்படுத்தி மாவட்ட செயலாளர் பதவியை நினைத்தது போல் அடைந்தார். மேலும் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி 2006ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து ஏஜி சம்பத் திமுகவிலிருந்து வெளியேறும் வகையில் தன்னுடைய அரசியல் சாணக்கியத்தனத்தை காட்டினார் பொன்முடி. இதன் பின்பு விழுப்புரம் மாவட்டத்தில் தான் நினைத்தது போல் திமுகவின் ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட்டு வரும் பொன்முடி 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று முக்கிய இலாக்களில் அமைச்சரானார். திமுகவின் முன்னணி தலைவராக உருவெடுத்த பொன்முடி தன்னுடைய மகனையும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் களமிறக்கி வெற்றி பெறச் செய்தார். பேராசிரியராக தன்னுடைய பணியை தொடங்கி பின் அரசியலில் நுழைந்த பொன்முடி இன்று திமுகவின் முக்கிய தலைவராக இருந்தாலும் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசி திமுக தலைமையை சங்கடத்தில் ஆழ்த்தி வரக்கூடியவர் பொன்முடி என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தினசேவல்.